ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று சண்டே எபிசோடு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு ரிவ்யூ மாதிரி பார்த்துடலாம். ஆடியன்ஸ்க்கு வணக்கம் சொல்லிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறாரு. சுபிக்ஷா வந்து எங்கள் அம்மாவுக்கு நேற்று பிறந்த நாள் கொஞ்சம் விஷ் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொன்னோடனே சுபிக்ஷா அம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அப்புறம் நேற்று எல்லாத்தையும் பற்றி பேசணும், ஒன்று பற்றி பேசலை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி கேப்டன்சி பற்றி பேசலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி சார் சொல்கிறாரு, ஆமாம் அது என்எஸ்எஸ்சி கேம்பா இல்லை ஆர்மி கேம்பா தெரியல, இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார், எங்கள் ஃபேமிலியில் எல்லாமே வந்து போலீஸ் மிலிட்ரி அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. அப்புறம் பாரு வந்து எனக்கே வந்து அவர் ஆர்மி மாதிரி சொல்லும்போது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அது எனக்கெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கமருதீனும் அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு. திவாகர் நடுவில் இருந்து அவர் வந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் ஃபேவராக பண்ணி பண்ணிகிட்ருக்காரு, எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணல அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு இது பண்ணிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து அந்த அவர் ஒரு பார்த்த பார்வையிலேயே வந்து பயந்துட்டாங்க. அந்த மாதிரி எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு எல்லாரையும் கேட்குறாரு. அவங்க பத்துக்கு வந்து ஒரு நாலு மூணு ரெண்டு நாலரை அந்த மாதிரி ஆள் ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு இருந்தாங்க. வினோத் ஏந்து நான் மிலிட்ரி கேம்ப்புன்னு நினச்சோன்னே உள்ளே வந்து கன்னெல்லாம் கொடுப்பாங்க போல் அப்படி சொல்லிட்டு நினச்சேன்ற மாதிரி ஒரு கிண்டலாக பேசியிருந்தார். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவரும் ஒரு நாலு மார்க் தான் போட்டிருந்தாரு. சரி ஓகே, அவர் எப்படி தலையாக வந்து கரெக்டாக இருந்தாரா கேட்கும்போது எல்லாரும் மார்க் போட்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி நான் சிறிய இடைவெளி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டாங்க. அப்போ பிரவீன் போயிட்டு இதுக்கப்புறமேட்டு நான் தலைவராக இருந்தேன் அப்படின்னா நான் வந்து நல்லா பண்ணுவேன், ஒரிஜினல் மிலிட்ரி கேம்ப் மாதிரியே நான் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோட்டோ பார்த்தே அவர் வந்து பேசிகிட்டு இருந்தார். வெளியில் வந்து நம்மக்கிட்ட வந்து வைல்ட் கார்டில் உள்ளே போகிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் பார்க்க போகிறோம். வைல்ட் கார்டில் உள்ளே போகிறவங்கள கூப்பிட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து முன்னாடியே சொல்லிடுறாரு. அவர் வந்து எனக்கு இப்போ கூப்பிட போகிறவங்க என்னோடய ஃப்ரெண்டு தான், நானும் அவங்களாம் ஒன்றா தான் இருந்தோம், என்னோடய மச்சான் தான், அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து முன்னாடியே சொல்லிட்டு தான்
அவரையே கூப்பிடுறாரு. அவர் பேர் வந்து பிரஜன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை ரொம்ப நாளாகவே தெரியும். அப்புறம் அவங்களோட அவங்களோட வீடியோலாம் காமிக்கிறாங்க. காமிச்சு முடிச்சுட்டு அப்புறம் நீயே உங்களோட ஒய்ஃபை கூப்பிட்ரு அப்படின்னு சொல்ல அவங்களோட ஒய்ஃப் பேர் வந்து சாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களும் வராங்க. அந்த மாதிரி நான் அதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லைம்மா அப்படின்னு கேட்குறாரு. நான் பார்த்தது இல்லை நான் இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா நீங்கள் உள்ளே போகிறீங்க, நீங்கள் உள்ளே போனீங்கன்னா நான் உங்கள் பேரை வச்சு தான் கூப்பிடுவேன், உள்ளே இருக்கிற வரைக்கும் நான் உங்களை வந்து எல்லாரையும் எப்படி நடத்துகிறேனோ அந்த மாதிரி தான் நடத்திட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி சரி சொல்லி எதாக இருந்தாலும் நம்ம வெளியில் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சரி சொல்லிவிட்டு அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்லிட்டு போகிறாங்கன்னா, நான் உள்ளே போய் எல்லாரையும் கீச்சிருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் போயிட்டு போகிறாங்க. உள்ளே போனோடனே சவுண்டு வருது, பாட்டு கேட்டோடனே எல்லாருமே யாரோ வராங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு ப்ரொமோஷனுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ வராங்கன்னு பார்க்குறாங்க. அப் அப்புறமேட்டு தான் தெரியுது இவங்க சரியா இல்லை போல் உள்ள ஆள் இறக்கிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கே. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் welcome பண்ணுறாங்க. Welcome பண்ணி உள்ளே வந்தோடனே நீங்கள்லாம் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பேப்பரும் பேனாவும் எடுத்துகிட்டு வாங்க, இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஒரு ஒரு பேப்பர் பேனா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தீங்க எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்கவுங்க எதுக்கு வந்தாங்களோ அதெல்லாமே எழுதிக்கிட்டு இருந்தாங்க. சரி எல்லாருமே எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியில் வாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்வதி தான் கேட்டுறாங்க. பார்வதி வந்து நான் இங்கே யாருன்றதை காமிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த சாண்டா என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ நீங்கள் யாருன்றதை காமிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கீச்சு போட்டுடுறாங்க. பார்வதிக்கு செம்ம காண்டு. அப்புறம் எல்லாரையுமே வந்து என்னென்ன எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதில் ரெண்டு மூணு பேரோட பேரை வந்து கிழிச்சு கிழிச்சு அந்த டஸ்ட்பின் மாதிரி இருக்குல்ல அதுலேயே போட்டாங்க. கமருதீன் எல்லாம் அதில் தான் கிழிச்சு போட்டிருந்தாங்க. அரோராலாம் எடுத்து கிழிக்கும் போது அரோரா வந்து செம்ம காண்டாயி என்ன இது இந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. இது வரைக்கும் இல்லாமல் எபிசோடு தொடங்குனதுலேருந்து நேற்று இருந்தது நல்லா தான் இருந்துச்சு. சாட்டர்டே எபிசோடும் நல்லா தான் இருந்துச்சு. பார்வதி நேருக்கு நேராக நிற்க வச்சு நீங்கள் என்ன கேம் விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே பார்வதிக்கு முகமே மாறிடுச்சு. வெளியில் அப்போ நம்ம எந்த மாதிரி தெரிஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு. அதுலேயும் கமருதீன் தான் ரொம்ப வந்து கோவப்பட்டுட்டாரு. பார்வதி கூட அது வந்து அவ்வளோவா எடுத்துக்கல. ஆனால் பா கமருதீன் தான் ஐயோ அப்போ நான் வெளியில் வந்து வேற மாதிரி தெரிஞ்சிட்ருக்கேனா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் சண்டை வேற போட்டுட்டு இருந்தாங்க. என்ன இந்த மாதிரி நான் தெரியுறேன், நீ எதுக்கு திவாகர்கிட்ட சொன்ன, திவாகர்கிட்ட சொன்னனால தான் அப்படின்னு சொல்லிட்டு. திவாகர்கிட்ட சொன்னா என்ன சொல்லலாட்டி என்ன, இந்த வீடியோ மூலம் தான் இந்த உலகமே பார்த்துட்டு இருக்கே, அந்த அறிவுக்கு அது தெரியலையா, திவாகர்கிட்ட சொன்னனால தான் அது ஒரு டாபிக் வச்சு எல்லாரும் பேசிட்டு இருக்கோமா, வெளியில ஓப்பனாக தெரியுது நீங்கள் என்ன தான் உள்ள கீழே கீழே கீச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஓப்பனாகவே தெரியுது. அப்புறம் எல்லாரையும் பார்த்து நல்லா பண்ணவங்கள நல்லா பண்ணேன்னு சொன்னாங்க, நல்லா பண்ணாதவங்கள நீங்கள் ஓப்பனாகவே நல்லா பண்ணல, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னே தெரியல அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டாங்க. ஆனால் நம்ம திவாகர் அண்ணா கூடலாம் கூப்பிட்டு நீங்கள் என்ன ரீல்ஸ் பண்ண வந்திருக்கீங்க அந்த மாதிரிலாம் கேட்டு முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் என்ன பண்ணாருன்னா, இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல அவங்கள கூப்பிட்டாரு. அதில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம கணேஷ் திவ்யா அப்படின்றவங்க இவங்க எல்லாருக்குமே தெரியும், பாக்யலட்சுமியில் வந்திருக்காங்க. நம்ம வந்து சீரியல் பார்க்குறவங்கன்னா அவங்க நல்லா தெரிஞ்சிருப்போம். அவங்க வந்து இந்த மாதிரி நான் உன்னை உள்ளே வந்து கிளாஸ் எடுக்க வேண்டியது இருக்குது சார், அதனால நான் போய் கிளாஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சாச்சு. அப்புறம் இவர் இவர் பேர் வந்து அமிர்த். இவரும் வந்து விஜய் டிவியில் தான் சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சீரியல்லாம் நல்லா ஓடி இருந்த சீரியல்லாம். இவர் வந்து இவரும் வந்து அண்ணா நான் உள்ளே போய் பண்ணுறதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உள்ளே கிளம்பி வந்திருக்காரு. பார்க்கலாம் இவங்க எல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னேன்ல கமருதீனுக்கும் பார்வதிக்கும் சண்டை கொஞ்சம் முத்திருச்சுன்னு. பாருவும் கமருதீனும் உட்காந்து சண்டை மேலே சண்டை போட்டுட்ருக்காங்க. கமருதீன் கேட்குறா, நீ எதுக்கு திவாகர் கிட்ட சொன்ன, அதனால தான் தான் இந்த மாதிரி தெரியுது, இந்த மாதிரி தான் நான் வெளியில் தெரியுறேன் அப்படின்னு சொல்லவே, அப்போ நான் தெரியலையா, நீ உட்காரு, என்ன மேனஸ் இல்லாமல் பேசுகிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உள்ள ஆள் வராங்க. அதனால இவளுங்க வேற திருப்பி வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்வதி வந்து ரியாக்ஷனில் சொன்னாங்க.
அவங்களுக்கு வந்து ஒழுங்காக இவங்க விளையாடினா எதுக்கு ஆள் மேலே ஆள் உள்ளே அமுச்சு வச்சுட்டு இருக்க போகிறாங்க? இவங்க சும்மா சண்டை போட்டுட்டு வெளியே பேசுறது எதுவுமே கேட்காம நம்மளுக்கு தான் காதுலேருந்து ரத்தம் ஊற்றாத குறை இவங்கள பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கிறதுக்கு. ஆனால் வந்தவங்க நல்லா கேட்டாங்க, எத்தனை பேர் தெரியுமா உங்களால் வந்து நாங்கள் டிவி ஆஃப் பண்ணிட்டு வெளியில் போயிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் நல்லா கேட்டாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து எல்லாருக்கிட்டையும் ஹாய் ஹலோ சொல்லிவிட்டு, இந்த மாதிரி நீங்கள் எது எதுக்கு வந்தீங்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த மாதிரி அரசியல் பண்ணிகிட்ருக்கீங்களா அந்த மாதிரிலாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் வினோத்தை பார்த்து உங்களோட டேலண்ட் என்ன நீங்கள் பண்ணுங்க, அதை விட்டுட்டு ஒருத்தர் பேசுகிறாரு அவர் பின்னாடி போயிட்டு கையை தட்டிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க அமீர்த்தை. அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு அவங்கவுங்களுடைய என்ன இதுவோ அதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி சார் அதுக்கப்புறமேட்டு ஓகே இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கப்புலாக போகிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். அப்படி உள்ளே போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சாரும் நம்மக்கிட்ட பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமேட்டு இவங்களுக்கு ஒரு டாஸ்க்கு மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க்கை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன டாஸ்க்னா, ரெண்டு பேர் வேஸ்ட் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்கிறது யாருன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திவ்யா வந்து நம்ம திவாகரை சொல்லியிருந்தாங்க. அமீர்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம், அரோரா அந்த மாதிரி அவங்களாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த நாலு பேரையும் உட்கார வச்சு நான் உங்களை புகழ்ந்து பாட்டு பாடுறேன், ஒரு welcome song பண்ணுறேன்னு உட்கார வச்சுட்டு அவங்க நாலு பேரையுமே மட்டம் படுத்துகிற மாதிரி ஒரு பாட்டை உக்காந்து அந்த வீட்டில் இருக்கவங்க பாட்டு பாடியிருந்தாங்க. இதனால டென்ஷனான திவ்யா என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் என்ன சொன்னீங்க இப்போது நாங்கள் welcome song மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன இந்த மாதிரி பண்ணு பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு எழுந்து கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. நம்ம நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணோம், அப்படி என்ன இவங்க வந்து பண்ணுறாங்க, இதுக்கப்புறமாவது கேம் ஒழுங்காக போதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பாய்.